நேரா வந்து
சார், அப்படி சொல்ல சார், ஏதோ ஒரு கிராமத்துல இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் பரவாயில்ல, ஒரு தாலுகா ஹாஸ்பிட்டல் ஒரு நாலு ஆம்புலன்ஸ் நிப்பாட்டினா என்ன சார் ஆயிடுது? ஆ?
சொல்லுங்க, என்ன பிரச்சனை?
சொல்லுங்கண்ணா, அப்படியே சொல்லுங்கண்ணா.
சொல்லுங்க.
சொல்லுங்கண்ணா. பேசுண்ணா, சொல்லுங்கண்ணா. இந்த மாதிரி நான் சொல்லுங்கண்ணா.
இப்போ பேர்ணாம்பட்டில் பார்த்தீங்கன்னா, பேர்ணாம்பட்டு நகராட்சிக்குள்ளே இப்போ எல்லைக்கு உட்பட்ட கொண்டமல்லி தாலுகா ஆஃபீஸுக்கு முன்னாடி ஒரு மிகப்பெரிய கோர விபத்து. ஒரு அஞ்சு பேர் வந்து அந்த காரில் பயணம் பண்ணி 1 கிலோமீட்டர் இருக்கிற ஹாஸ்பிட்டல்லேருந்து ஒரு ஆம்புலன்ஸ் வந்து வரல. ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் இருக்குது, அதுவும் பிரசவத்துக்காக வெளியே போயிடுச்சுன்றாங்க. ஒரு தாலுகாவாக தரம் உயர்த்தப்பட்ட ஒரு பேர்ணாம்பட்டு தாலுகா ஒரு கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலில் ஒரு ஆம்புலன்ஸ் தான் இருக்குமா? ஏன் இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ஒரு ரெண்டு ஆம்புலன்ஸும் மூணு ஆம்புலன்ஸும் வச்சு ஒரு அவசர உதவிக்கு ஒரு ஆக்சிடென்ட் ஆகி உயிருக்காக போராடி இருந்து ஒருத்தர் தூக்கிட்டு வந்து கூட காப்பாற்ற முடியாத அளவுக்காக வந்து ஒரு தாலுகா ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்குது. அப்போ எதுக்கு இந்த ஹாஸ்பிட்டலை தரம் உயர்த்தணும்? எது வந்தாலும் குடியாத்தமோ இல்லை வேலூரோ இல்லை எங்காவது போய் பார்த்துக்கணும்னு சொல்லி நம்ம அடுக்குமாரிக்கு அனுப்பிச்சிடலாமே. எதுக்கு இவ்வளோ பெரிய ஹாஸ்பிட்டல் கட்டுந்து ஒரே ஒரு ஆம்புலன்ஸை வச்சு என்ன பண்ண முடியும்? அப்போ இது நிர்வாகம் பண்ணுற இந்த ஹாஸ்பிட்டலுடைய நிர்வாகி என்ன பண்ணுறாங்க? சுகாதாரத்துறை என்ன பண்ணுது? அப்போ இது அந்த காவல்துறை இதெல்லாம் கண்டுக்காம அப்போ அவங்க என்ன பண்ணுறாங்க? ஒரு ரெண்டு வாலிபர் வந்து மயக்கம் போட்டு விழுந்திருக்கிறாங்க. பொதுமக்கள் அவங்கள காப்பாற்றி தண்ணி கொடுத்து வச்சிருக்கிறாங்க. அவங்கள கொண்டு வந்து கூட இது வரைக்கும் ஹாஸ்பிட்டல் சேர்க்கறதுக்கு யாரும் முன்னு வரல. ஒரு ஆம்புலன்ஸ் கால் பண்ணி முக்கால் மணி நேரம் ஆகி கூட கால் பண்ணி கூட அந்த ஆம்புலன்ஸ் வந்து அந்த இடத்துக்கு சேரல. அப்போ இந்த ஹாஸ்பிட்டலுடைய அவல நிலை இதுதான். இதை விட என்ன இருக்குதுன்னு கேட்குறேன் நான். ஒரு உயிரை காப்பாற்ற தான் ஒரு ஹாஸ்பிட்டல் வச்சிருக்குது. மருத்துவமனை எது இருக்கு? மக்களுடைய உயிரை காப்பாற்ற தான். இப்போ திருவண்ணாமலையிலேருந்து வந்தவங்க இப்போ நம்ம ஊர்ல வந்து ஒரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு. அந்த ரெண்டு உயிரை வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடி இதை காப்பாற்றிருக்கலாமே. ஒரு முதலுதவி பண்றது கூட யாரும் அந்த ஸ்பாட்டுக்கு வரலையே. அப்ப என்ன மருத்துவமனை இது? இப்போ எங்க இருக்கு இங்க நீதி? எங்க இருக்கு நியாயம்? எங்க இருக்கு? இப்போ என்ன ஆட்சி நடத்துறாங்க? இப்போ இதுங்க என்ன ஒரு சட்டம் ஒழுங்கு இருக்கு இதுல? ஒண்ணுமே இல்ல. ஹாஸ்பிட்டல் ஒண்ணுமே இல்லை. ஒரு ஆம்புலன்ஸ் டிரைவரை கேட்கறேன் நான், என்னங்க ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் தான் இருக்குதானே, இன்னொரு ஆம்புலன்ஸ் போடக்கூடாது? ஒரு தாலுகா ஹாஸ்பிட்டல்ல ரெண்டு ஆம்புலன்ஸ் இல்லையானே? இல்லைங்க, நீங்க தான் போராடணும், மக்கள் தான் போராடி வாங்கணும், மக்கள் தான் கேட்டு வாங்கணுன்றாங்க. அப்ப மக்கள் கேட்டு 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 எல்லாத்தையுமே வாங்குறதுக்கு அப்ப எதுக்கு? அப்ப எதுக்கு நிர்வாக பொறுப்புல எதுக்கு இருக்கிறாங்க? ஏன் சுகாதாரத்துறை தெரியாதா? இவ்வளவு பெரிய ஒரு தாலுகாவா தரம் உயர்த்தப்பட்ட பேரணாம்பட்டு நகராட்சிக்கு ஒரு ரெண்டு ஆம்புலன்ஸோ மூணு ஆம்புலன்ஸோ கொடுக்கலாம்னு சொல்லிட்டு இந்த சுகாதாரத்துறைக்கோ இல்லை இந்த சுகாதாரத்துறைக்கு அமைச்சர் மா சுப்பிரமணிய அமைச்சருக்கு தெரியவே தெரியாதா? ஏன் இந்த மாவட்டத்தில் இருக்கிற சுகாதாரத்துறை பொறுப்பாளர்களுக்கு தெரியாதா? இந்த ஹாஸ்பிட்டல் நிர்வாகிகளுக்கு தெரியவே தெரியாதா? அப்போ ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் வச்சுக்கின்னு இன்னொரு கூடுதலாக ஒரு ஆம்புலன்ஸோ ரெண்டு ஆம்புலன்ஸோ வேணும்னா அதுக்கும் மக்களே போராடி அந்த ஆம்புலன்ஸை வாங்கிக்கணுன்றதுக்கு அப்போ எதுக்கு நிர்வாகம்? எதுக்கு பொறுப்பு? எதுக்கு மக்களே எல்லாத்தையும் போராடி வாங்கிக்கிறதுக்கு அப்போ எதுக்கு? எதுவுமே இல்லையா அப்ப இங்க?
எதுவுமே இல்லாத வெறும் பில்டிங் மட்டும் தான் கட்டி வச்சாங்க. அதே மாதிரி மனிதாபிமானம் செத்து போய் கிடக்குது. ஒரே ஒரு ஆட்டோக்காரர் கூட நிக்கல. அவ்வளவு பேர் கத்துறாங்க. அந்த கார் அப்படியே மெர்ஜ் ஆகி நிக்குது. உள்ள இருந்து தூக்கிட்டு ஆட்டோக்காரர் ஒரு ஒருத்தர் கால் உள்ளதுக்காரே கத்துறாங்க. ஒரு ஆட்டோ நிக்கல. கேட்டா போலீஸ் கேஸ் ஆயிடும், போலீஸ் வரட்டும், அவங்க வந்து சொல்லிட்டோம் அப்படின்னு. எப்படி இதெல்லாம் சொல்லுங்க பார்க்கலாம். அப்ப மனிதாபிமானம் இல்லையா? முதல்ல ஒரு உயிரை காப்பாத்தணும்ல. ஒரு உயிருக்காக நம்ம கண்ணு முன்னாடி ஒருத்தர் துடிச்சுன்னுக்குறாங்க. அந்த உயிரை காப்பாத்துறதை விட்டுட்டு போலீஸ் வந்து சொன்னாதான் நாங்க எடுக்குவோம், நாங்க தூக்கணும். ஒரே ஒரு ஆட்டோ கூட நிக்கல. அந்த ஆம்புலன்ஸ் போன் பண்ணி 3/4 மணி நேரம் ஆகுது இந்த ஆம்புலன்ஸ் வரதுக்கு. ஒண்ணு கூட வரல, ஒரு ஆம்புலன்ஸ் கூட வரல.
அவசரத்துக்கெல்லாம் ஹாஸ்பிட்டல் கிடையாது.
ஒரு மணி நேரம் முன்னாடி வந்திருந்தா அந்த உயிரை தண்ணி கொடுத்து ஒரு முதலுதவி பண்ணி கூட கூட்டு வந்து ஹாஸ்பிட்டல் சேர்த்துருக்கலாம். யாருமே வரல. நிதானமா எப்போ ஒரு காய் லோடு வண்டி நிப்பாட்டி அந்த லோடு வண்டியில எல்லாரையும் தூக்கி போட்டு வந்தா அதுக்கப்புறம் பாதி வழியில வராங்க ஆம்புலன்ஸ் இல்லைன்னு சொல்லிட்டு. இதை விட ஒரு அவல நிலை என்ன இருக்குது? இல்ல இதை நிர்வகிக்கிற திமுக ஆட்சியாளர்கள் என்னதான் பண்றாங்க? இதெல்லாம் வந்து மேலிடத்துல இருக்கிறவங்க எல்லாம் பார்த்து இந்த ஹாஸ்பிட்டல் வந்து தரம் உயர்த்தணும். இன்னும் 4-5 ஆம்புலன்ஸ் வந்து ஒரு தாலுகாவா தரம் உயர்த்தப்பட்ட ஹாஸ்பிட்டலுக்கு வந்து ஒரு 4 ஆம்புலன்ஸாவது கொடுக்கணும். இவ்வளவு பெரிய ஹாஸ்பிட்டலுக்கு ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் வச்சு எப்படி இது பண்ண முடியும்? அப்ப எத்தனை உயிர் போகும் இனிமே இந்த ஹாஸ்பிட்டல்ல? உயிர் போயின்னு தான் இருக்குது. அதனால மக்கள் எல்லாம் வந்து பணம் செலவானாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு பிரைவேட் ஹாஸ்பிட்டல் ஓடி போய் செலவு பண்ணி கடன்காரனா மாதிரி சீரழிறாங்க மக்கள் எல்லாம். அரசாங்கத்தை நம்பி மக்கள் வர்றதுக்கு காரணமே இந்த மாதிரி பொறுப்பு இல்லாம இருக்கிறதுக்கு காரணம் மட்டும்தான். இந்த மாதிரி பொறுப்பு இல்லாத இருக்கிறது வந்து பதவியிலும் இருக்கக்கூடாது, அந்த நிர்வாக பொறுப்புலையும் இருக்கக்கூடாது. 2 உயிர் போயிருக்குது. இந்த 2 உயிர் போனதுக்கு காரணம் ஆம்புலன்ஸ் வராததுக்கு காரணம். போன் பண்ணி 3/4 மணி நேரம் ஆகி அந்த ஆம்புலன்ஸ் வராததுக்கு காரணம். அந்த ஆம்புலன்ஸ் வராததுக்கு காரணம் என்னன்னா, இப்படியாப்பட்ட ஒரு தாலுகா ஆபீஸ்ல தாலுகாவை தரம் உயர்த்தப்பட்ட ஒரு மருத்துவமனையில ஒரே ஒரு ஆம்புலன்ஸை வச்சு நிர்வாகம் பண்றது மட்டும்தான் காரணம். ஏன் இப்ப இங்க நிர்வாகத்தில் இருக்கிறவங்க இவ்வளவு பெரிய ஏரியா இது, இவ்வளவு மக்கள், இவ்வளவு ஜனத்தொகை இங்க இருக்குது, இங்க வந்து ஏதாவது ஒரு அசம்பாவிதம் நடந்தா எங்களுக்கு ஒரு 2 ஆம்புலன்ஸ் இருக்கணும். ஒண்ணு குடியாத்தம் போனா ஒண்ணு இந்த பக்கம் நாங்க அனுப்பணும். எங்களுக்கு ஒரு 4 ஆம்புலன்ஸ் வாங்கினா அப்ப இங்க பொறுப்புல கேட்டு வாங்க மாட்டாங்களா? அவங்களுக்கு அந்த பொறுப்பு இல்லையா? மக்கள் வந்தா ஒரு இன்ஜெக்ஷனை போட்டு 4 மாத்திரை கொடுத்து அனுப்புறதுக்கு மட்டும் தான் அது ஹாஸ்பிட்டலா? அப்போ ஒரு உயிரை காப்பாத்துறது ஹாஸ்பிட்டல் இல்லையா? வந்து செக் பண்ணி பார்த்துட்டு உயிர் போயிடுச்சு, அவ்வளவுதான், மார்ச்சரிக்கு அமைச்சிருங்க. இதுதான் இப்போ பேர்ணாம்பட்டு தாலுகா மருத்துவமனையுடைய நிலைமை. இது மட்டும்தானா? உயிரை காப்பாத்துறதுக்கு அப்ப இது மருத்துவமனையே கிடையாது. வந்தா நோயாளிக்கு ஊசி போட்டு மாத்திரை கொடுத்து அனுப்புவோம். இது மட்டும் தான் பண்ண முடியும். எவ்வளவு அலட்சியமா இருக்கு நீங்களே பாத்துங்க.
முக்கால் மணி நேரம் சார் ஃபோன் பண்ணி.
ஒரு ஆம்புலன்ஸ் வர்றதுக்கு 3/4 மணி நேரம்.
ஆமா சார், அதான் சொல்றேன், 3/4 மணி நேரமா நிக்கிறோம். ஒரே 1 கிலோமீட்டர் கொண்டமில்லிக்கும் அங்க இருக்கிற ஹாஸ்பிட்டல் ஒரே 1 கிலோமீட்டர் தான்.
வீர் இருந்துச்சு.
அந்த 1 கிலோமீட்டருக்கு வர முடியாதா? இவ்வளவு பேர் ஆக்சிடென்ட் ஆகின்னு சொல்லிக்கிறோம். ஏன் யாரும் வந்து ஒரு ஃபர்ஸ்ட் எய்டு கூட பண்ண முடியாம போயிடும்.
அந்த ஒரு பையன் பொழிச்சு
பொலிசி இருக்கலாம், ஸ்பாட்ல பொலிசி இருக்கலாம்.
மணி நேரம் போன ஒரு
அப்ப என்ன நிர்வாகம் பண்றாங்க? என்ன ஹாஸ்பிட்டல் நிர்வகிக்கிறாங்க? அப்போ மக்களே போராடி இன்னொரு ஆம்புலன்ஸ் வேணும், இன்னொரு 4 ஆம்புலன்ஸ் வேணும் மக்களே கேட்கறது. அப்ப எதுக்கு நீங்க எல்லாம் நிர்வாக பொறுப்பு இருக்கிறீங்க? யார் அப்ப இந்த ஹாஸ்பிட்டல் நிர்வகிக்கிறது? யாரு யார் பொறுப்புல இருக்கிறாங்க?
நடவடிக்கை எடுத்து தான் ஆகணும்.
சொல்லுங்க பார்க்கலாம்.
கண்டிப்பா கண்டிப்பா.
எத்தனை உயிர் போறது, எத்தனை இது பண்றது, எவ்வளவுதான் பொறுத்து போறது, ஒண்ணுமே புரியல.
பொதுமக்கள் ஒத்துழைப்பு கொடுத்து நம்மளுக்கு ஆதரவு கொடுங்க, கண்டிப்பா நம்ம செய்வோம்.
உண்மையா சொல்ற பாரு.
பொதுமக்களுடைய ஆதரவு தான் நமக்கு
2 வயசு பசங்க ஓகேங்களா, எல்லாருக்குமே 22 23 வயசு தான் இருக்கும்.
சரியான நேரத்துல ஆம்புலன்ஸ் வந்திருந்தா ஒரு உயிரை காப்பாத்தி இருக்கணும்.
தூக்கி ரோட்ல கடத்திட்டு அவ்வளவு நேரம் வெயிட் பண்றோம். ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் வரல. வந்து அங்கேயே ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் பண்ணியிருந்தா கூட காப்பாத்திருக்கலாம்.
கண்டிப்பா.
ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் தான் இருக்குதா கேட்டா சொல்றாங்க, ஒரே ஒரு ஆம்புலன்ஸ் தான் இருக்குது, ஒரே ஆம்புலன்ஸ் தான் இருக்குது.
அதுவும் டைம்ல வரல சார். அது அந்த டைம்ல வரல அது.
பிறகு தான் வந்துச்சு, ஆட்டோல ஏற்றிட்டு பிறகு தான் வந்துச்சு.
சரி சார், ஒரே ஆம்புலன்ஸ் தான் இருக்குது. ஒரு 2-3 ஆம்புலன்ஸ் போறதுக்கு யார்கிட்ட பேசணும்னா மக்கள் தான் பேசணும், மக்கள் தான் போராடி வாங்கிக்கணும்.
மக்கள் நீங்க ஆதரவு கொடுங்க, நம்ம அதை நிறைவேற்றுறோம்.
இப்போ மக்களே போராடி மக்களே எல்லாத்தையும் வாங்கிக்கிறதுக்கு எதுக்குன்ற நான்.
கண்டிப்பா போராடி நம்ம செய்வோம்.
அப்ப சுகாதாரத்துறை என்ன பண்ணுது? எந்த ஹாஸ்பிட்டலுக்கு எவ்வளவு நர்ஸ் இருக்கணும், எவ்வளவு டாக்டர்ஸ் இருக்கணும், எல்லா டியூட்டில இருக்கிறாங்களா, எத்தனை ஆம்புலன்ஸ் இருக்குது, எல்லா ஆம்புலன்ஸ்லயும் டைமுக்கு போறதுக்கு எல்லாமே ஸ்டாஃப் எல்லாம் ரெடியா இருக்கிறாங்களா, இதெல்லாம் யார் பார்க்கணும்?
டாக்டர் ஹாஸ்பிட்டல் டிஎஸ்எல்டி நிர்வாகி யாரு, அவங்க என்ன செய்யறாங்க, இதுதானே நடவடிக்கை இதுதான்.
யார் இந்த துறையை நிர்வகிக்கிறது? எங்க அந்த அமைச்சர் எங்க? மா சுப்பிரமணியன்ற அமைச்சர் எங்க? சுகாதாரத்துறை என்ன பண்ணுது? இந்த கேள்வி எல்லாம் வருதா இல்லையா? இந்த கேள்வி எல்லாம் வருமா வராதா? அப்ப மக்கள் தான் எல்லாத்தையும் கேள்வி கேட்கணும். நமக்கு ஒண்ணுன்னா நம்மளே தான் போராடி வாங்கிக்கணும்னா வாங்க ரோட்ல போய் உட்காரலாம், இந்த ஹாஸ்பிட்டலுக்கு 4 ஆம்புலன்ஸ் கொடுங்கன்னு சொல்லி சொல்லலாம், எல்லாத்தையும் இது பண்ணலாம். 4 ஆம்புலன்ஸ் கொடுத்தா 2 உயிர் போச்சு, இனிமேலாவது எந்த உயிர் போகாம 4 ஆம்புலன்ஸ் தான் 4 பக்கம் போய் 4 உயிரை காப்பாத்திட்டோம். அதான் சொல்ல முடியும். ஏன்னா ஆட்சியாளர்கிட்டயோ அதிகாரம் கையில் இருக்கிறவங்ககிட்டயோ துறை சார்ந்த அதிகாரிகிட்டயோ இல்ல இங்க இருக்கிற ஒரு ஹாஸ்பிட்டல் இருக்கிற ஒரு மருத்துவர்கிட்டயோ கேட்டு எந்த ஒரு ரெஸ்பான்ஸ் இல்லைன்னும் போது மக்கள் தான் போய் ரோட்ல உட்காரணும்.
யதார்த்தமாக பதில் சொல்லிட்டு போறாரு டாக்டர்.
அப்படியாவது உட்காந்து போராடியாவது ஒரு 4 ஆம்புலன்ஸ் வாங்கி கொடுத்தா இனிமேல் இருக்கிற உயிராவது காப்பாற்றணும். வேற என்ன சொல்றது? இதுதான் சொல்ல முடியும், வேற ஒண்ணுமே சொல்ல முடியாது.